புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய NeramNallaNeram நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து ஆலோசகர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், மாற்றுமுறை மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் Vastu Ratna doctor Sashti Sri T Saravanadevi madam அவர்கள். வாங்க அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேம், காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேணும்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு மனை வேணும், அதில் நாங்கள் வீடு கட்டணும், அதாவது எலி வலையானாலும் தனி வலையாக இருக்கணும், நாங்களும் சந்தோஷமாக இருக்கணுன்ற கனவு எல்லாருக்குமே இருக்கும் மேடம்.
நிச்சயமாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா அதில் சில பேருக்கு அது கனவாகவே ஆயிடுது, சில பேருக்கு அது சீக்கிரமாக பழிச்சிருது.
சரி,
வாஸ்துப்படி ஒரு வாடகைக்கு ஒரு வீட்டுக்கு போகிறோம் மேடம். அந்த வீடு அந்த போன அந்த ராசி எங்களுக்கு எவ்வளோ கூடிய சீக்கிரத்தில் எங்களுக்கு சொந்த வீடு அமைச்சு தரும், அதுக்கான பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா? வாஸ்து எப்படி கை கொடுக்கும்?
நிச்சயமாங்கம்மா. அதாவது நம்ம ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு ஆசை இருக்கும் பொழுதும் அம் இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு நல்ல சரியான வாஸ்து அமைப்புள்ள ஒரு வீட்டில், வாடகை வீட்டில் இருக்கும் பொழுது அந்த அதற்குண்டான பாதை வந்து நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அதுக்குண்டான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அதற்கு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஒரு வீட்டோட வடகிழக்கு, வடக்கு பார்த்த வீடாக இருக்கிறதும் வடகிழக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கும் போகும் பொழுது அந்த இடத்துல வந்து வடகிழக்கு அப்படிங்கிறது வரவுகளை கொண்டு வரக்கூடிய ஒரு திசையாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை அந்த வீட்டுக்கு, அந்த குடும்பத்துக்கு கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல ஒரு பாசிட்டிவான மனநிலையில் அந்த வீட்டில் இருக்கவங்க இருப்பாங்க. அதை செயல்படுத்தக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. சித்தம் தெளிவாக சிந்திக்கக்கூடிய திறன், வீடு எப்படி வாங்கணும், எதுக்காக அந்த வீடு பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம இது ஒரு பிரார்த்தனை வைக்கணும் வைக்கிறோம் அப்படின்னா அந்த வீடு வாங்கணும், அந்த வீடு எதுக்காக வாங்குகிறோம், அந்த வீட்டில் நம்ம குழந்தைங்களோட நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதும், நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்காகவும், குழந்தைகளோட எதிர்காலம் நல்லா இருக்கணும், அந்த இடத்துல நம்ம வீட்டோ நம்ம வம்சம் அந்த இடத்துல வளரணும் அப்படிங்கிற நல்ல நேர்மறையான பதிவுகளை மனசில் வச்சுட்டு அந்த இடத்துல நம்ம ஒரு மெடிடேஷனோட ஒரு மனசில் ஒரு தெளிவான ஒரு சிந்தனையோடு இருக்கும் பொழுது அதற்கு கை கொடுக்கக்கூடிய வடமேற்கு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் சித்தம் பலிக்கும், பலிதமாகும். அந்த இடத்துல தெளிவான சிந்தனையை கொண்டு வரக்கூடியது ஒரு வீட்டோட வடகிழக்கு. அந்த தெளிவான மனநிலையை ஜெயிக்க வைக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட வடமேற்கு. அப்போ அந்த வடமேற்கில் உள்மூல படிக்கட்டியோ படிக்கட்டோ அல்லது பக்கத்தில் ஒரு வடமேற்கில் போர்வெல்லோ கிணறுகளோ செப்டிக் டேங்க் திசையறிந்து போடுறது, இது மாதிரி பர்ஃபெக்டான இருப்பியல் வாஸ்துப்படி ஒரு வீட்டை வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு இதை அமைத்து கொள்ளும் பொழுது இது போல வீடுகளுக்கு நம்ம வந்து ஒரு குடி ஒரு வீட்டில் குடியிருக்கும் பொழுதோ அல்லது அது தவறான வாஸ்து அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் இருப்பியல் வாஸ்துப்படி கரெக்ஷன் பண்ணிக்கும் பொழுது நிச்சயமாக சொந்த வீடு நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நல்ல ஒரு மனை வாங்கி வாஸ்துப்படி கரெக்டாக ஒரு வீட்டை அமைக்கிறக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் நித்தம் ஒவ்வொரு செகண்டும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கக்கூடிய நேர்மறையான சிந்தனைகளும் அதற்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல எண்ணங்களும் நம்மகிட்ட தான் இருக்கு. அப்போ நம்முள் இருக்கும் இந்த ஆழ்மன சக்தியை பயன்படுத்தி வாஸ்துவின் துணையோடு ஒவ்வொருவரும் சொந்த வீடு அப்படிங்கிற விஷயத்துல நிச்சயமா ஜெயிக்க முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் Narapavi.
சூப்பர் மேடம். அதாவது எண்ணங்களை மாற்றினா வெற்றி நிச்சயம் சொல்லியிருக்கீங்க. ஒரு நேயர்கிட்ட பேசலாம் மேடம்.
நிச்சயம்.
வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? வணக்கம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ
பேசலாம், நீங்க மேடம் கிட்ட உங்களுடைய கேள்வி கேட்கலாம்.
வணக்கம் Narapavi, சொல்லுங்க சார்.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
மேடம், இது நான் வீடு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் கட்டியிருக்கேன் மேடம்.
சரி
அது வாஸ்து பிரகாரம் அமைச்சு கட்டி அதில் தான் குடியிருந்துகிட்ருக்கோம்.
சரி
இப்போ மேலே வந்து வீடு கட்டணும்.
சரி
மேலேயும் அதே கொஞ்சம் கொஞ்சம் வாஸ்து பிரகாரம் கொஞ்சம் ஓரளவுக்கு அணைச்சி அமைச்சு கட்டிட்டோம்.
சரி.
இப்போ பிள்ளைங்களுக்கு செட்டில்மெண்ட் எழுதலான்னு பார்த்தோம்னா எங்கள் நம்பரை வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து எங்கள் நம்பரை தவறுதலாக போட்டு வேறு ஆள் பத்திரம் பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா நீங்க வாஸ்துப்படி கட்டியிருக்கேன்னு சொல்றீங்க. உங்க வீட்டோட வடக்கும் சாரி உங்க வீட்டோட தெற்கும் மேற்கும் உங்க வீட்டை விட பள்ளமா இருக்குங்களா மேடா இருக்கா? தென்மேற்கு திசை.
இப்போ தென்மேற்கு தென்மேற்கு வந்து தென்மேற்குல தென்னு தெற்குல வந்து வீடு இல்லை மேடம்.
சரி சரி, வீட்டில் வீடு இல்லை, ப உங்கள் வீட்டை விட பள்ளமாக இருக்கா மேடாக இருக்கான்னு கேட்குறேன்.
தெற்குல வந்து வீடு இல்லை. எங்கள் வீட்டோட அது அடுத்த இது மேடம், அடுத்த வேற மனை.
அடுத்த மனை உங்கள் வீட்டை விட பள்ளமாக இருக்கா மேடாக இருக்கா? கேள்வி கரெக்டாக புரிஞ்சு.
பள்ளமாக இருக்குது மேடம், பள்ளமாக இருக்குது.
அவ்வளோதான். தென்மேற்கு தென்கிழக்கு பாதிக்கப்பட்டால் அந்த இடத்துல வழக்குகள் நிச்சயமாக இருக்கும். அப்போ அது போலவே இந்த மாதிரி தேவையில்லாத நமக்கு ஒரு விஷயத்த நம்மளுக்கு தெரியாமல் ஒருத்தர் செய்யறது, இது எல்லாமே வடமேற்கு தென்கிழக்கு நம்ம ஏமாற்று ஏமாற்றுவர்கள், நம்மளை ஏமாத்துறவங்க நம்ம வாழ்க்கைக்குள்ளே வந்துருவாங்க. இது இந்த ரெண்டு திசையும் பாதிக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக இது போல் தேவையில்லாத ஒரு சிந்தனைகளை, தேவையில்லாத நம்மளுக்கு நமக்கே தெரியாமல் நம்ம வாழ்க்கையில் இடையூறு செய்யக்கூடிய நபர்கள் வராங்க அப்படின்னா அது அந்த இடத்துல தென்மேற்கும் கவனிக்கணும். அப்போ நீங்கள் வாஸ்துப்படி தான் வீடு கட்டியிருக்கேன்னு சொல்கிறீங்க. இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது அக்யூரேட்டாக இது கிரகங்களை வச்சு சொல்கிறது கிடையாது, எனர்ஜியை வச்சியும் சொல்கிறது கிடையாது. எனர்ஜின்னு நான் வந்து சம்டைம்ஸ் சொல்கிறது என்னென்னா அந்த வீட்டோட ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி, அந்த வீட்டுக்குள்ள உள்ள ஆற்றலை சொல்லுவோம். ஆனால் இருப்பியல் அப்படிங்கிறது அது சர்க்கியூட்டு, மேடு பள்ளங்கள், கிராவிட்டி சார்ந்த விஷயத்த சொல்லிட்டு இருப்பேன். அப்போ இது போல் நீங்கள் வந்து தெற்கும் மேற்கும் பாதிக்கப்படும் பொழுது அந்த இடத்துல வந்து இது போல் தேவையில்லாத நிகழ்வுகள் ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலும் வந்துட்டு தான் இருக்குது. நிறைய இடங்களில் டைரக்ட் விசிட் ப போகும்போது இதை கவனித்து சரி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல மாற்றம் வரும். உங்களுக்கு உண்டான உங்களோட சொத்தாக இருந்து நீங்கள் ப்ராப்பராக உங்ககிட்ட டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னா இந்த வாஸ்துவை சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களோட சொத்து உங்களுக்கு உள்ளதாக உள்ளதாக நிச்சயமாக கிடைக்கும். வாய்ப்பு இருந்தால் வீட்டை ஒரு முறை இருப்பியல் படி செக் பண்ணி வடக்கு உங்கள் வீட்டோட திசை வந்து அதாவது ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட் திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ளே பதினாறு திசைகளாக உங்கள் வீட்டை ஆய்வு பண்ணி கரெக்ஷன் பண்ணும் பொழுது உண்மையிலேயே அந்த சொத்து உங்களோடது தான் அப்படின்னு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த சொத்து வந்து சேரும். நன்றி, வாழ்த்துக்கள் Narapavi. இதுக்கான ஒவ்வொரு இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன், வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்கங்க. நன்றி, வாழ்த்துக்கள் Narapavi.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க. வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? வணக்கம், நீங்க பேசலாமா?
Hello madam.
வணக்கம் Narapavi, சொல்லுங்க
வணக்கம் சார், உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
மேடம் கணபதி
சொல்லுங்க சொல்லுங்க.
மேடம், இந்த வீடு மேட்ரு பேசலாமா?
வீட்டை பற்றி சிம்பிளாக நீங்கள் என்ன நிலையில் இருக்கீங்க அதை மட்டும் சொல்லுங்கள். உங்கள் வீடு எப்படி இருக்குன்னு அதை நான் சொல்கிறேன். பேசலாமா கேட்கலாமா அப்படி?
மேடம், ஒரு இது இருபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு.
ம் சரி, ஒரு நிமிஷம் இருங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடாக இருந்தாலும் சரி, உங்கள் வீடு வடமேற்கு பாதிப்பில் இருக்குது, அந்த செக் பண்ணி சரி பண்ணுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் அடுத்த கட்ட நபர்க நகர்வு அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் Narapavi.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ மேடம்.
வணக்கம்மா Narapavi, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
Hello ஹலோ
வணக்கம் Narapavi, சொல்லுங்க.
ஆ மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
நாங்கள் வந்து முன்ன வாடகை வீட்டில் தான் இருக்கோம்.
சரி.
வடக்கு திசையில் தான் நாங்கள் இருந்தோம் முன்ன.
ம்.
அப்போ ஓரளவுக்கு நல்லா இருந்தோம்.
சரி
சூழ்நிலையால் வேறு வீடு மாறி வந்தோம். இப்போ கிழக்கு பார்த்தா மாதிரி தான் வாசப்படி இருக்குது.
சரி.
அது ரொம்ப கடன் பிரச்சனையில் மாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதாம்மா திசையறிந்து செயல்படணும் அப்படிங்கிறது. நீங்கள் வடக்கு வடகிழக்கு எல்லாமே சொல்கிறீங்க. அந்த இடத்துல வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, பத்து டிகிரியா, பதினஞ்சு டிகிரியா, இருபதா, இருபத்தஞ்சா அப்படிங்கிறத பொறுத்து பொறுத்து வடகிழக்கு அங்கே எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணணும். வடகிழக்கு ஒரு வீட்டில் சரியாக இருந்தால் அந்த இடத்துல நல்ல வருமானம், வம்ச வளர்ச்சி, ஆரோக்கியம் எல்லாமே இருக்கும். அதை வந்து அந்த வர வந்த பணத்தை சரியான முறையில் செலவு பண்ணுறோமா அப்படிங்கிறத ஒரு வீட்டோட வடமேற்கும் தென்கிழக்கும் வச்சுருக்கு. அதில் செலவு போக மீதம் உள்ளதை சேமிக்கிறோமா, அந்த சேமிப்பு வளருதா அப்படிங்கிறத ஒரு வீட்டோட தென்மேற்கு வச்சிருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி வடக்கும் கிழக்கும் இணையிறது வடகிழக்கு அல்ல, அதே மாதிரி வட வடக்கும் மேற்கும் இணையிறது வடமேற்கு அல்ல, தெற்கும் கிழக்கும் இணையிறது தென்கிழக்கு அல்ல, அதே மாதிரி தெற்கும் மேற்கும் இணையக்கூடியது தென்மேற்கு அல்ல. டிகிரி படி அந்த நாற்பத்தஞ்சு டிகிரி, வடகிழக்கு நாற்பத்தஞ்சு டிகிரி, வடமேற்கு நாற்பத்தஞ்சு டிகிரி, தென்மேற்கு நாற்பத்தஞ்சு டிகிரி, தென்கிழக்கு நாற்பத்தஞ்சு டிகிரிங்கிறது ஒவ்வொரு சைட்டுக்கும் எங்கே இருக்குது, ஒவ்வொரு வீட்டுக்கும் எங்கே இருக்குது அப்படிங்கிறத சயின்டிஃபிக்காக அறிவியல் சார்ந்த இந்த இருப்பியல் படி நம்ம செக் பண்ணி அந்த இடத்துல உள்ள மேடு பள்ளங்களை வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் பண்ணும் பொழுது நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதிலிருந்து இம்மீடியட்டாக வெளியே வரக்கூடிய அதி அதிசி அதி அதிசூட்சமமான விஷயங்களை இருப்பியல் வாஸ்து வச்சிருக்கு. அப்போ வீட்டை வந்து சயின்டிஃபிக்காக உள்ள இந்த விஷயத்தை பயன்படுத்தி செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். சரி பண்ண வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் ஒரு அறையை நம்ம செலக்ட் பண்ணி அந்த இடத்தோட அந்த அந்த ரூமோட மேடு பள்ளங்களை நம்ம செக் பண்ணி எந்த இடத்துல வெயிட் வைக்கணும், எந்த பக்கம் வெயிட் வைக்கக்கூடாது, எப்படி தலை வைத்து தூங்கணும் அப்படிங்கிற விஷயங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு தகுந்தது போல் எந்த திசை பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத பொறுத்து அந்த இடத்துல உங்களுக்கு உண்டான சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, இது போல் விஷயங்களை, அதாவது பிரபஞ்சத்தோட இணைய இணைத்து நம்ம வாழ வைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது இம்மீடியட் சொல்யூஷன், உடனடி தீர்வு, நூற்றி எண்பது நாட்களுக்குள்ள என்ன நிகழ்வுல நீங்கள் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. புத்திசாலித்தனமாக பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு கரெக்ஷனுக்கு முன், அதாவது இருப்பியலுக்கு முன் இருப்பியலுக்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டை இருப்பியல் படி கரெக்ஷன் பண்ணின பிறகு நீங்கள் ரொம்ப கவனமாக ஒவ்வொரு நாளும் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நூற்றி எண்பது நாட்கள் அந்த சர்க்கியூட் சுற்றி வர்றதுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் எந்த தடைகள் தாமதங்கள் எது இருந்தாலும் அது எல்லாமே உடைக்கப்படும். அந்த இடத்துல நீங்கள் எந்த விஷயத்துக்காக காத்திருக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடைபெறும். சில பேருக்கு ஒன்பது நாளில், சில பேருக்கு தொண்ணூறு நாளில், அவங்கவுங்கள கரெக்ஷன் பண்ணுறதுலையும் அவங்கவுங்க தரமான அந்த எண்ணத்தில் எண்ணம் எண்ணத்தை எண்ணத்தை இது எல்லாமே இருப்பியல் வந்து நிச்சயமாக நம்மளோட மனசை தான் ஃபஸ்ட்டு தெளிவுக்கு கொண்டு வரும். சிந்தனையில் மாற்றம், வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமாக தொடர்ந்து வந்து நம்ம வந்து அது இல்லாமல் நீங்கள் நான் இப்போ வாஸ்து பார்க்கக்கூடிய இடங்கள்ல என்னோட இணைந்து என்னோட வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணுற விஷயங்களை எனக்கு தெரியப்படுத்தணும். அது போலவே கரெக்ஷன் பண்ணும் பொழுது நீங்கள் சந்தேகம் வந்தால் எங்கிட்ட கேட்கணும். இது போல் உங்களை க உங்களை கரம் பிடித்து அழைத்து சென்று உங்களோட இருப்பியலை கரெக்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பை பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கு. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நான் கரெக்ஷன் பண்ணுறதுனால நல்ல ஒரு உடனடி தீர்வு அப்படிங்கிறது எல்லா இடங்களிலுமே கிடைச்சிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் பல விஸ்வரூப வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கு. இந்த இடத்துல பிரபஞ்சத்திற்கும் எனது பெற்றோருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நன்றிம்மா.
அழைத்ததற்கு நன்றி சார். Narapavi வணக்கம். NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ கேட்குறேன்.
வணக்கம் Narapavi, சொல்லுங்கம்மா.
என் பேர் ஜோதி.
சொல்லுங்க.
அம்மா வீட்டில் இருக்கிறேன் நான்.
ம்
அம்மா வீடு வந்து எல்லாம் எழுந்து போகிறாங்க, காலி பண்ணி இருக்கிறாங்க.
ம்
வீட்டு வாடகைக்கும் வராதுக்கிறாங்க.
ம்
வீட்டுக்கு வாஸ்துப்படி தான் அப்பா கட்டிக்கிறாங்க. அப்பா வந்து இறந்து நாலு வருஷம் ஆச்சு.
ம்
இப்போ லேடிஸ் இருக்கிறதுனால வராதுக்கிறாங்க, என்னன்னு தெரியல.
சரி.
வர்றாங்க, பார்க்குறாங்க, போயிடுறாங்க.
வீட்டை விட் வீட்டு உங்கள் அப்பா கட்டின வீடு, யார் கட்டின வீடாக இருந்தாலும் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் தான் அந்த வீட்டுக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை வச்சுருக்கு. அப்போ வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு ரெண்டும் கவனிக்கப்படும் கவனிக்கணும். நிச்சயமாக உங்கள் உங்கள் வீட்டோட வடகிழக்கு அதாவது லெவல் செக் பண்ணும் பொழுது நிச்சயமாக உயரமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. செக் பண்ணுங்கள். டியூப் லெவல் கட்டி மேசன் வர சொல்லி மேஸ்திரி வர சொல்லி டியூப் லெவல் கட்டி உங்கள் வீட்டோட வடகிழக்கு இது மாதிரி உயரமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இது போல் தடைகள் தாமதங்கள் இருக்கும். அதை ஃபஸ்ட்டு சரி பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாமே மாற்றம் வரும். நல்லா நல்லவங்க அந்த வீட்டுக்கு குடி வரத்துக்கு உண்டான வாய்ப்பை நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் Narapavi. திருவே தாயே ஆண்டாளே ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே அருளும் அழகே ஆண்டாளே நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. Narapavi சொல்லுங்க.
மேம், நீங்கள் அடிக்கடி சொல்லியிருப்பீங்க இந்தந்த செடிகளை வச்சா நல்லது, இந்தந்த செடிகளை வைக்கக்கூடாது அப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்கீங்க மேடம்.
நிச்சயமா
எங்களுக்கு இன்னொரு டவுட் இருக்குது மேடம். நம்ம வாசலுக்கு நேராக வந்து அரளி செடி வைக்கலாமா? அது வாஸ்துக்கு கை கொடுக்குமா, இல்லை என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்?
நிச்சயமாங்கம்மா. வாசலுக்கு முன்னாடி மட்டும் இல்லை, வீட்டை சுற்றியும் சரி காம்பவுண்டுக்கு வெளியிலையும் அரளி செடி தவிர்க்கிறது நல்ல ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த மஞ்சள் அரளி, செவ்வரளி, இந்த பிங்க் கலர் அரளி எல்லா செடிகளுமே நமக்கு எதிரிகளை அதிகமாக உருவாக்கும். அது இல்லாமல் பண கஷ்டம் அப்படிங்கிறதையும் அந்த அரளி செடிகள் கொண்டு வந்துடுது. அதனால் வந்து பூ வாங்கிக்கலாம். அதனால் இந்த மாதிரி அரளி செடி வீட்டை சுற்றியும் செடி காம்பவுண்டுக்கு வெளியிலையும் இருந்தாலுமே அந்த செடிகளை எடுத்துடுங்க. எடுத்து வேற எங்கேயாவது கோவில்களில் அந்த மாதிரி வச்சுருங்க. வேரோடு எதுவும் வெட்ட வேண்டாம், வேரோடு எடுத்து வேறு இடத்துல வைக்கிறது சிறப்பு. ஏன்னா வந்து இந்த அரளி செடி அப்படிங்கிறது நம்ம அஸ்ட்ராலஜியாக பார்க்கும்பொழுது ராகுவின் அம்சமாக பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு எதிரிகள், கடன், இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை வா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் உருவாக்கிட்டு இருக்கு. அதனால் அதை தவிர்க்கிறது நல்லதுங்க.
கண்டிப்பாக மேம். இன்னொன்று எல்லாருக்குமே வழக்கமாக வந்து எப்போவுமே வந்து ஒரு சுவிட்ச் வேர்டும் வந்து எண்களும் வந்து சொல்லுவீங்க இந்த வாரம் மேம்.
நிச்சயமாங்கம்மா. இன்னைக்கு கடன் அடையிறதுக்கு, அதாவது கடன் தீரணும் அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே வடகிழக்கு சரி பண்ணுங்க, வடக்கும் கிழக்கும் ஜன்னல்கள் வைங்க, வடகிழக்கு ரூமை பெருசாக இருக்கட்டும், வடகிழக்கு ரூமில் இருக்க எல்லா பொருளையும் எடுத்துருங்க, லேசாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்கிறேன். அது போலவே நம்பர், அந்த கடன் தீர்ந்து விட்டது ஆறு ஐந்து ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று நான்கு அப்படிங்கிற இந்த எண்களை தொடர்ந்து ஐம்பத்தி நான்கு முறை பிங்க் கலர் பெனில் எழுதணும். ஏன்னா பிங்க் இங்கு வந்து பிங்க் கலரில் இருக்கணும். ஏன்னா மகாலட்சுமியோட கலர் என்ன சொல்கிறோம், பிங்க்கு சொல்கிறோம். அப்போ அந்த எல்லோ நல்ல white sheet, long size notebook, கோடு போடாத நோட் புக்கில் நீங்கள் வந்து இந்த பிங்க் கலர் பேனாவில் இந்த ஆறு ஐந்து ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று நான்கு அப்படிங்கிற இந்த எண்களை ஐம்பத்தி நான்கு முறை எழுதிட்டு என் கடன் முழுவதும் தீர்ந்து விட்டது அப்படிங்கிறத ஒரே டைமில் கையில் வந்து இந்த நீங்கள் இந்த முத்திரை, குபேர முத்திரையை கையில் வச்சுட்டு ஒரு கையில் ஒரே இடத்துல உட்காந்து ஒரே டைமுக்கு எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் கடன் அடைவதற்கு உண்டான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அது எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் வடகிழக்க லேசாக வைங்க. வடகிழக்கில் வடக்குலையும் கிழக்குலையும் உள்ள ஜன்னல்களை இருபத்தி நான்கு மணி நேரமும் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் திறந்து வைங்க. நல்ல நல்ல ஆடைகள் வந்து நல்லா துவைத்து கா நீங்கள் அணிஞ்சிக்கணும். அதுபோல் வீட்டில் அதிகப்படியாக தேவையில்லாத உள்ள பெரு பொருட்களெல்லாம் எடுத்து வெளியில் போட்டுடணும். சிங்கில் வந்து பாத்திரம் போட்டு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி எளிமையான நிறைய விஷயங்களை நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். கூடவே கனகதாரா ஸ்தோத்திரம் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு நாளும் ஒலிக்கணும். இது போல் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பண்ணும் பொழுது இந்த வீட்டில் வந்து ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி நிறைய ஆரம்பிக்கும். அப்போ கடன் தீர்வதற்கு உண்டான வாய்ப்புகள், பணவரவு எல்லாமே கிடைக்கும். இந்த நம்பரை பற்றிய கேள்விகளை திரும்ப ஃபோன் பண்ணி கேட்கக்கூடாது. பத்து மணிக்கு இந்த வீடியோ யூடியூப்பில் வந்துடும். சந்தேகம் இருந்தால் கேட்டுக்க. ஆறு ஐந்து ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று நான்கு இந்த எண்களை எழுதுங்க. நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள் Narapavi.
இன்னொரு டவுட் மேடம், இதை எந்த நேர காகிதத்தில் எழுதணும், எந்த டைமில் எழுதுனா அதனுடைய effect?
White colour plain notebook, long size நோட்புக்கில் ஐம்பத்தி நான்கு முறை பிங்க் கலர் பேனால் எழுதணும். என் கடன் முழுவதும் தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லணும். கடனை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கடன் இருக்கிறது வந்துருச்சு, தெரியாமல் வாங்கியாச்சு. Cut, clear, cancel. Cut பண்ணுறீங்க, கிளியர் பண்ணுறீங்க, கேன்சல் பண்ணுறீங்க, அடுத்த லைஃபுக்குள்ளே நீங்கள் என்டர் ஆகுறீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த சுவிட்ச் வேர்ட்ஸு நம்பர்ஸுக்கும் வாஸ்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இது வேறு சப்ஜெக்டு, அது வேறு சப்ஜெக்டு. இதெல்லாம் எளிமையாக சிம்பிளாக உங்களோட மனசில் மாறுதல்கள் வருவதற்காக உங்கள் வீடு வாஸ்துப்படி மாற்றிக்கணும், நிரந்தர வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான சின்ன சின்ன டிப்ஸு. நம்ம நிறைய கோவில்கள்லாம் போகிறோம் இல்லைங்களா, அதுபோல் நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே ஜெயிக்கிறதுக்கு தான் cut clear cancel six five five nine nine one four. இது ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்கள். என் கடன் தீர்ந்து விட்டதுன்னு எழுதுங்க. நிச்சயமாக கடன் அடையும். அடுத்த வருஷம் இந்த நாளுக்குள்ளே எத்தனை கடன் இருந்தாலும் தீர்த்துருவீங்க.
ஐம்பத்தி நான்கு முறை ஐம்பத்தி நாட் ஐம்பத்தி நான்கு நாட்கள் தொடர்ந்து எழுதுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் ஓடோடி வந்து உங்களுக்கு உதவி பண்ணும். நன்றி, வாழ்த்துக்கள் Narapavi. எல்லா இடத்துலையும் அப்படி ஒரு சின்ன அமௌண்ட்டு வருது, நமக்கு உள்ள பண பிரச்சனை தீருதுன்னா உடனே அந்த செகண்ட் நீங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். நம்மளை ஒருத்தர் பாராட்டும் போது நம்ம எவ்வளோ மகிழ்ச்சி ஆகிறோம், அது போலவே நீங்கள் பிரபஞ்சத்துக்கு தொடர்ந்து உங்களோட வெற்றிகளுக்கு நன்றி சொல்லிகிட்டே வரும்போது மேலும் மேலும் பல வெற்றிகளை, விஸ்வரூப வெற்றிகளை பெறுவீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள் Narapavi.
அருமை மேடம், உங்களை எப்படி சந்திக்கிறது, எப்படி தொடர்பு கொண்டு எங்களுடைய வாஸ்து கரெக்ட் பண்றதுன்னு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அது சொல்லிடலாம். நிறைச்சி நேரங்கள்.
நிச்சயமாங்கம்மா, நான் பார்க்கக்கூடிய வாஸ்து டிஃப்ரெண்ட்டானது, முழுக்க முழுக்க சயின்டிஃபிக், அக்யூரேட்டாக வேலை பார்க்கக்கூடிய இருப்பியல் வாஸ்து. சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் என்னோட டொமைன் நேமு. இதன்படி வந்து ஒரு வீட்டோட வடக்கு ரைட்டு திரும்பியிருக்கா, லெஃப்ட் திரும்பியிருக்கா, எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு, அதன்படி முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ள பதினாறு பிரிவுகள் அங்கே என்ன வேலை பார்த்துட்ருக்கு, மேடு பள்ளங்கள்ங்கிறத டைரக்ட் விசிட், நேரடியாக நான் உங்கள் வீட்டுக்கு வந்தால் தான் இதை வந்து என்னால் சரியான திருத்தம் பண்ணி உங்களை அந்த இடத்துல வெற்றி பெற வைக்க முடியும். இதற்குண்டான கன்சல்டேஷன் அப்படின்னா என்னோட நம்பரில் உங்களோட அட்ரஸ் கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதத்துக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் பிஸியாக இருக்கிறதுனால நிச்சயமாக அதுக்குள்ளே வாய்ப்பு இருந்தாலும் உங்கள் பகுதிக்கு நான் வர மாதிரி இருந்தாலும் முன்கூட்டி உங்களுக்கு சொல்லி உங்கள் இடத்துக்கு வந்து பார்த்து கொடுத்துருவேன். நிச்சயமாக இதற்கு ஒரு கட்டணம் உண்டு. அது போலவே இந்த ஒரு முறை நீங்கள் கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு. அது போலவே நிறைய இடிக்க முடியாது, உடைக்க முடியாது, எல்லாமே எங்கள் வீட்டில் நீங்கள் சொல்கிறபடி தவறாக தான் இருக்குது. ஆனால் இந்த நிலையில் நான் என்ன பண்ணட்டும், என் வாஸ்து ஆனால் மாறணும்னு யாரெல்லாம் வந்து வந்து ஒரு மாற்ற வாஸ்துபடி நம்ம ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அற்புதமான டெக்னிக், வீட்டுக்குள்ளே வீடு, சிங்கிள் ரூம் கான்செப்ட் சூப்பராக வேலை பார்க்கும். உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு வீடு உங்களுக்கு, உங்களையும் பா இந்த என்ன தேவையில்லாத விஷயங்கள் உங்களை பாதிக்காத அளவுக்கு அந்த ரூமை கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது நிச்சயமாக நிரந்தர வெற்றி. நான் சொல்லக்கூடிய வாஸ்துக்கும் பஞ்சபூத தத்துவத்திற்கும் சம்பந்தம் இல்லை, நான் சொல்லக்கூடிய வாஸ்துக்கும் கிரகங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இது முழுக்க முழுக்க சயின்ஸு. அப்போ இதன்படி நாங்கள் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல ஒவ்வொரு நாளும் ஃபீட்பேக் வெற்றியாளர்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க வாஸ்து. அதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாம் நீங்கி நம்ம நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும்போது நிரந்தரமாக ஒரு மாடிப்படி தவறாக இருக்கா உடச்சி கரெக்ட் பண்ணிடுங்க, வடகிழக்கு அடைபட்டு இருக்கா கரெக்ஷன் பண்ணிக்கோங்க, லோடு ஒரு இடத்துல அதிகமாக இருக்கா கரைச்சிருங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களை நம்ம பண்ணிக்கலாம். எல்லாமே நோட் பண்ணி கொடுத்துருவேன். இருபது பாயிண்ட்ஸ்னாலும் உங்களுக்கு நோட் பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் கரெக்ஷன் பண்ணும்போது என் கூட இணையறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் என்னோட பர்சனல் நம்பரும் கொடுத்துருவேன். என்னோட வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கேன், Saravanadevi magic miracle miracle group அப்படின்னு வச்சுருக்கேன். மேஜிக்காக எங்களோட இணைந்து நீங்கள் பயணிக்கும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒவ்வொரு மேஜிக்கும் ஒரு மிராக்கிளான விஷயங்களையும் சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு இருக்கிறது. தொடர்ந்து உங்களை ஃபாலோ அப்பில் வச்சு உங்களை வாஸ்துவின்படி உங்கள் வீடு அமையறதுக்கும் வாஸ்துவின் இருப்பியல் வாஸ்துவின்படி நீங்கள் ஜெயிப்பதற்கு உண்டான அனைத்து ஆலோசனைகளும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். Narapavi Narapavi Narapavi. யோகி ராம் சுரத்குமார். அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். அடுத்த வாரம் எபிசோடு ரொம்ப ரொம்ப சூப்பரான எபிசோடு. உங்கள் வாழ்க்கையில் மிராக்கிளாக மேஜிக்கலாக நீங்கள் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய நிறைய அற்புதமான விஷயங்களை அடுத்த வாரம் சொல்ல போகிறேன். காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். அடுத்த வாரம் NeramNallaNeram செவ்வாய்க்கிழமை நிகழ்ச்சிக்காக. நன்றி, வாழ்த்துக்கள். Narapavi எப்பொழுதும் உங்கள் அன்பு சரவணாதேவி. நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.